ஹய்யா அலல் ஃபலாஹ்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களிடத்துல ஒரு கிராமவாசி வந்தார். நாயகமே, நான் 5 நேரம் கரெக்டாக தொழுதுறேன், 5 நேரம் கரெக்டாக தொழுதுருவேன், அல்லாஹ் சொல்லியிருக்கிறான். சுன்னத் தொழுதுறேன், லுஹா தொழுதுறேன், அவாபில் தொழுதுறேன், தஹஜ்ஜத் தொழுகிறேன், நீங்கள் தொழுதுக்காக இதெல்லாம் கரெக்ட். ஆனால் எனக்குன்னு மட்டும் தனியாக ஒரு தொழுகை வேணும் சொல்லுங்க. அதை நான் தொழுதா ரிசுக்கு என் வீட்டை தேடி வரணும், பொருளாதாரம் என் வீட்டை தேடி வரணும், கவலை இருக்கக்கூடாது, சந்தோஷத்திலேயே வாழணும். அப்படி ஒரு தொழுகை எனக்கு வேணும். பெருமானார் அவரை பார்த்து அப்படி சிரிக்கிறாங்க. இப்படி ஒரு கிராமவாசி கேட்கிறார் பார்த்தீங்களா என்று சொல்லிவிட்டு பெருமானார் சொன்னார்கள், ஒவ்வொரு வியாழக்கிழமையும் லுகருக்கு பிறகு, ஒவ்வொரு வியாழக்கிழமையும் லுகருக்கு பிறகு 4 ரக்காத் தொழுது கொள்ள வேண்டும். 2 சலாத்தை கொண்டு. அதுல மொதல் ரக்காத்துல சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதிக்கொள்ளுங்கள், 10 முறை இன்னா அன்சல்னாவை ஓதிக்கொள்ளுங்கள், ஒரு குல்ஹுவல்லா. சூரத்துல் ஃபாத்திஹா 10 முறை இன்னா அன்சல்னா, ஒரு குல்ஹுவல்லா. இரண்டாவது ரக்காத்துல சூரத்துல் ஃபாத்திஹாவை ஓதிக்கொள்ளுங்கள், இதா ஜுல்சிலத்தில் அர்லு ஜில்சாலஹா 10 முறை ஓதிக்கொள்ளுங்கள், குல்ஹுவல்லாவை ஒரு முறை ஓதிக்கொள்ளுங்கள். சலாம் கொடுத்துருங்க. மூணாவது அடுத்த 2 ரக்காத்துல சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு பிறகு 10 முறை வல் ஆதியாத்து லப்ஹன் ஓதிக்கொள்ளுங்கள், ஒரு குல்ஹுவல்லா, ஒரு குல் அஊது பிரப்பில் ஃபலக். இரண்டாவது ரக்காத்துல ஃபாத்திஹாவுக்கு பிறகு குல் யா அய்யுஹல் காஃபிரூன் 10 முறை ஓதிக்கொள்ளுங்கள், குல்ஹுவல்லா ஒரு முறை, குல் அஊது பிரப்பின் நாஸ் ஒரு முறை. இதை ஓதி தொழுது விட்டு அல்லாஹ்விடத்திலே கேட்டால் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் ரிசுக்கை கொண்டு வந்து கொட்டுவான். அந்த கிராமவாசி சொல்றாரு, அதுக்கு பிறகு நான் மார்க்கெட்டுக்கு போனேன்னா என்னை வாடிக்கையாளர்கள் ஈ மொய்த்ததை போன்று மொய்ப்பார்கள். எல்லா கடையும் பூட்டி வச்சிருப்பான், ஆனா எனக்கு மட்டும் ரிசுக்கு அல்லாஹ் கொட்டு கொட்டுன்னு கொட்டுனான். இப்படி ஒரு தொழுகையை பெருமானார் சொல்லி இருக்கிறார்கள். நாளையிலிருந்து, நாளைக்கு வியாழக்கிழமை இன்ஷா அல்லாஹ், நாளையிலிருந்து இதை வாழ்நாள் முழுக்க கடைபிடிப்போம். அல்லாஹ் அருள் செய்வானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹ்.